ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாலை வச்சு ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு பவுல் எடுத்துகிட்டு அதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கலாங்க. அதில் கொஞ்சமாக பால், காய்ச்சின பாலை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறது எப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஸ்பேரோ கிச்சன் கரூரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துருங்க. வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பேன் அடுப்பில் வச்சுட்டு ஒரு மூணு கப்பு பால் ஆட் பண்ணிக்கலாங்க. பேக்கெட் பாலில் ஃபுல் க்ரீம் மில்க் இருக்கு இல்லைங்களா, அது வாங்கிக்கலாம். இல்லைன்னா நம்ம பால் நல்லா திக்காக இருக்கும் அப்படின்னா வாங்குகிற பால் அதுவே யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நம்மளுக்கு மூணு இன்க்ரீடியன்ட்ஸ் வீட்டில் இருந்தால் போதுங்க. இது ஈஸியாக பண்ணிடலாம். குட்டீஸ்க்கும் இது ரொம்ப பிடிக்கும். பால் நல்லா காஞ்சு இது மேலே இந்த மாதிரி ஆடை படியுங்க. அதையும் இதிலே எடுத்து விட்டுறலாங்க. நம்ம கரைச்சி வச்சுருந்த கார்ன்ஃப்ளவர் மாவு மிக்ஸை இதில் ஆட் பண்ணிடலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் இதில் ஏலக்காய் பொடி ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி வெண்ணிலா எசன்ஸ் அரை டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் ஆட் பண்ணிக்கலாங்க, இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். மூணு கப்பு பாலுக்கு அரை கப்பு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாங்க. ஸ்வீட்டு இதுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் நல்லா ஸ்வீட்டாக சாப்பிடுவீங்க அப்படின்னா இன்னும் கால் கப்பு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், நல்லா திக்காக வருது. இந்த மாதிரி அடுப்பில் வச்சுட்டு நம்ம வந்து ஸ்டிர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து இந்த மாதிரி பதத்துக்கு வந்திருக்குங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிங்கன்னா அப்படியே பால்கோவா மாதிரி எடுத்து சாப்பிட்டுக்கலாங்க. நான் இன்னும் ஒரு டென் மினிட்ஸ் அடுப்பில் வச்சுருந்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கிறேங்க. இதை வந்து milk burfi மாதிரி கட் பண்ணி எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு ஆற வச்சோம்னா நம்மளுக்கு கிடச்சிருங்க. இந்த மாதிரி ஹல்வா ஸ்டேஜில் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து நம்மளுக்கு கூல் பண்ணிட்டோன்னா நம்மளுக்கு கட் பண்ணி எடுத்து சாப்பிட்ற மாதிரி பர்ஃபி மாதிரி கிடைக்குங்க. அவ்வளோதான், நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுக்கலாங்க. இது மேலே நம்ம பாதாம் வந்து கிரேட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் விருப்பப்பட்ட நட்ஸை கிரேட் பண்ணி இது மேலே ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்வீட் குட்டீஸ்க்கு கண்டிப்பாக பிடிக்குங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். அப்படியே ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் ஸ்பேரோ கிச்சன் கரூரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு நல்ல ரெசிபியோடு பார்க்கலாங்க.